Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னா ஒரு அற்புதமான வர்ம புள்ளி சுழுமுனை வர்மம். இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா the zero terminal Varma பாயிண்ட்னு சொல்லுவாங்க. இந்த வர்மம் எங்க இருக்குன்னா திறந்த கால வர்மத்திலிருந்து நாலு விரலுக்கு கீழே மூக்கினுடைய அடிப்பகுதியில இருக்கு. ரெண்டு மூக்குக்கும் நடுவுல அந்த ஒரு புள்ளி இருக்கும், உதடுக்கு மேலே ஒரு புள்ளி, அங்கே அங்கே குழி மாதிரி இருக்கும், அங்கே இருக்கும். இதுக்கு இன்னொரு பேர் இருக்கு, சுளுக்கு வர்மம் அப்படின்னு இதை சொல்லுவாங்க. இது எப்படி தூண்டுறது அப்படின்னா நம்முடைய இடது கையால் பின்னாடி தலை அசையக்கூடாது, அசையாமல் அப்படியே தலையை வலது கையை பெருவிரலையும் பயன்படுத்தி நம்ம ஒரு பத்து இல்லது முப்பது நொடிகள் அப்படியே உள்ள அழுத்தி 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 எடுக்கணும். அதுக்கு பிறகு இந்த வர்ம புள்ளியில் பெருவிர பெருவிரல் முனையை பயன்படுத்தி முப்பது நொடிகள் தொடர்ந்து விட்டு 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 அழுத்தி எடுக்கணும். அப்புறம் தடவல் முறையை பயன்படுத்தணும். அவ்வளோதான். சரி, எப்படி இந்த வர்மத்தை நாம் தூண்டுறதுனால என்ன நடக்குது அப்படின்னா இந்த தூ இந்த இந்த வர்மத்தை தூண்டுறதுனால சில பேருக்கு வலிப்பு தொடர்பான நோய்கள்லாம் கட்டுப்படும். முயற்சி செய்து பாருங்கள், அற்புதமாக வேலை செய்யும். அதுக்கு பிறகு மென்மையாக நீங்கள் தூண்டை தூண்டி குழந்தைங்களுக்கு பண்ணீங்கன்னா இந்த ஜுரம் வந்து அதில் ஒரு ஃபிட்ஸ் ஏற்படும், அதெல்லாம் வந்து சரியாகும். அதுக்கு பிறகு கால் மாத்திரை அரை மாத்திரை பயன்படுத்தினா அற்புதமான ஒரு சில பெனிஃபிட்லாம் இருக்குது. என்னென்னா காக்கா வலிப்பு குணமாகும், ஃபெப்ரைல் ஃபிட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதிசூர வலிப்புன்னு சொல்லுவாங்க, அது சரியாகும். மயக்கம், அதிர்ச்சி, ஜன்னி, முகவாதம், மன முக்கியமாக மனநோய்கள்லாம் குணமாகும். அடி முதுகு வலி இருக்குல்ல, அதை அதுக்கு இதை பண்ணிங்கன்னா குணமாகும். மூளை வந்து நல்லா பலம் குறைவாக இருக்க பல சக்தி ஏற்படும். அரை மாத்திரை கொடுத்தீங்கன்னா ஆக்னை தூண்டப்படும், ஆகாயபூத சீரமைப்பு ஏற்படும், வர்ம மயக்கத்தை சரியாகும். முக்கா மாத்திரை அரை முழு மாத்திரை பண்ணிங்கன்னா அவ்வளோதான். என்ன பிரச்சனைன்னு பார்ப்போமே. மூக்கில் வ வலி ஏற்பட்டுரும், மூக்கு அப்படியே கொடைக்க ஆரம்பிச்சிடும், மூக்கில் நுரத்தள்ள ஆரம்பிச்சிடும், கபம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். முக்காலில் அரை முழு மாத்திரை கொடுத்தீங்கன்னா முக்கா முழு மாத்திரை கொடுத்தீங்கன்னா மேல் தாடை வலி ஏற்படும், ஈரில் ரத்தம் வர ஆரம்பிச்சிடும், உடல் அப்படியே குளிர ஆரம்பிச்சிடும், அப்புறம் ஜன்னி வந்துடும், அவ்வளோதான். அதனால் இந்த வர்ம புள்ளியை ரொம்ப ஜாக்கிரதையாக நாம் கையாளுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த சுழுமுனை வர்மத்தை பயன்படுத்தும் போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நிறைய பேர் வர்மத்தை பயன்படுத்தும் போது முக்கியமான ஒரு விஷயம், கையில் வந்து நகங்கள் இருக்கக்கூடாது. நகம் இல்லாமல் நம்ம பயன்படுத்தினா தான் அந்த வர்மத்தை நம்ம செயல்படுத்துறதுக்கான ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமான இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு இந்த சுழுமுனை எந்த இந்த சுழுமுனை வர்மத்தை பயன்படுத்தும் போது நீங்கள் அந்த இடத்துல தொட்டுட்டு எடுத்ததுனால ரெண்டு நாடிலையும் அப்படியே மூச்சு வந்து ஒன்றா வர்றது போல் சில அனுபவங்கள்லாம் ஏற்படும். அதை பார்த்து நீங்கள் வந்து ரொம்ப பயந்துடக்கூடாது, சாதாரண ஒரு செயல் தான். சரி, நிறைய வீடியோஸ் நான் வந்து நம்முடைய பிளேலிஸ்ட்டில் Varmakalai one nought eight varma point இருக்கும். ஸோ அதில் போய் பார்த்தீங்கன்னா நிறைய வர்ம புள்ளிகள் இருக்கும். அதெல்லாம் படித்து தெரிஞ்சுக்குங்க. இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு போட்டுக்கிட்டே இருப்பேன். மறக்காமல் Subscribe பண்ணுங்கள். Thank you very much.